கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. Words Of Treasure என்ற இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இப்போது எண்ணாகமம் புத்தகம் 8வது அதிகாரத்தை குறித்து பார்க்கலாம். இந்த 8வது அதிகாரத்தில் 26 வசனங்கள் உள்ளன. இதில் கர்த்தர் மோசேயின் மூலமாக ஆரோனுக்கு கட்டளை கொடுத்து குத்து விளக்கை எவ்வாறு எரிய வைக்க வேண்டும் என்பதை குறித்தும், இஸ்ரவேல் புத்திரருக்காக லேவியரை பிரித்தெடுத்து அவர்களை சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தி அபிஷேகம் பண்ணி கர்த்தருடைய ஊழியம் செய்வதற்கு அவர்களை தயார்படுத்துவதை குறித்தும் இந்த அதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முதல் 4 வசனங்களும் குத்து விளக்கை எவ்வாறு அமைக்க வேண்டும் என்பதை குறித்து கூறியுள்ளது. கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஆரோனோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், நீ விளக்குகளை ஏற்றும் போது 7 விளக்குகளும் விளக்கு தண்டிற்கு நேரே எரிய வேண்டும் என்று சொல் என்றார். யாத்திராகமம் 25வது அதிகாரம் 37வது வசனத்தில், அதில் 7 அகல்களை செய்வாயாக, அதற்கு நேரெதிராய் எரியும்படிக்கு அவைகள் ஏற்றப்பட கடவது என்று அங்கு கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டிருந்தார். அதே போல அந்த யாத்திராகமம் 25வது அதிகாரத்துல அந்த குத்து விளக்கை பொன்னினால் அடிப்பு வேலையாய் செய்திருந்தார்கள். இந்த புஸ்தகத்தில் ஆரோனோடு சொல்ல வேண்டியது என்னவென்று கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டு சொல்லுகிறார். கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்ட பிரகாரம் ஆரோன் செய்து விளக்கு தண்டிற்கு நேரே ஒழுங்காக அதன் விளக்குகளை ஏற்றினான். இந்த குத்து விளக்கு அதன் பாதம் முதல் பூக்கள் வரைக்கும் பொன்னினால் அடிப்பு வேலையாய் செய்யப்பட்டிருந்தது. கர்த்தர் மோசேக்கு காண்பித்த மாதிரியின்படியே அவன் குத்து விளக்கை உண்டாக்கினான். யாத்திராகமம் 25:40 அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, மலையிலே உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படியே அவைகளை செய்ய எச்சரிக்கையாயிரு. அவைகள் என்றால் அந்த குத்து விளக்கும் அதற்கு கூட உள்ள எல்லா காரியங்களும், வாசஸ்தலம், அதற்கு தேவையான பணிமுட்டுகள் எல்லாம். உனக்கு என்று சொல்லப்படுவது மோசேக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படி. அதே போல இங்கேயும் மென்ஷன் பண்ணிருக்கு, கர்த்தர் மோசேக்கு காண்பித்த மாதிரியின்படியே அவன் குத்து விளக்கை உண்டாக்கினான். 5வது வசனத்திலிருந்து 26வது வசனம் வரைக்கும் லேவியர்களின் சுத்திகரிப்பு மற்றும் அவர்களுடைய அர்ப்பணிப்பு. பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இஸ்ரவேல் சந்ததியாரினின்று லேவியரை பிரித்தெடுத்து அவர்களை சுத்திகரிப்பாயாக. அவர்களை சுத்திகரிக்கும்படி அவர்களுக்கு செய்ய வேண்டியதாவது, அவர்கள் மேல் சுத்திகரிக்கும் ஜலத்தை தெளிப்பாயாக. பின்பு அவர்கள் சர்வாங்க சவரம் பண்ணி தங்கள் வஸ்திரங்களை தோய்த்து தங்களை சுத்திகரிக்க கடவர்கள். முதல்ல அவர்களை சுத்திகரிக்க அவர்கள் மேல் சுத்திகரிக்கும் ஜலத்தை தெளிக்க வேண்டும். அதன் பின்பு அவர்கள் லேவியர்கள் சர்வாங்க சவரம் பண்ணி அவர்களுடைய வஸ்திரங்களை தோய்த்து அவர்களை சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும்.
அப்பொழுது ஒரு காளையையும் அதற்கேற்ற எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவாகிய போஜன பலியையும் கொண்டு வர கடவர்கள். பாவ நிவாரண பலியாக வேறொரு காளையையும் நீ வாங்கி லேவியரை ஆசரிப்பு கூடாரத்துக்கு முன் வரச் செய்து இஸ்ரவேல் புத்திரரின் சபையார் எல்லாரையும் கூடி வர பண்ணுவாயாக. இந்த லேவியர்கள் தங்களை சுத்திகரித்து கொண்ட பின்பு சர்வாங்க தகன பலியாக ஒரு காளை, போஜன பலியாக எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மா, அதன் பின்பு பாவ நிவாரண பலியாக வேறொரு காளை, இவைகளை கொண்டு ஆசரிப்பு கூடாரத்துக்கு முன்னாடி வரணும். இஸ்ரவேல் புத்திரரின் சபையாரும் எல்லாரும் ஆசரிப்பு கூடாரத்துக்கு முன்பாக கூடி வர பண்ணணும். நீ லேவியரை கர்த்தருடைய சந்நிதியில் வர பண்ணின போது இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் கைகளை லேவியர் மேல் வைக்க கடவர்கள். லேவியர் கர்த்தருக்குரிய பணிவிடை செய்யும் பொருட்டு ஆரோன் அவர்களை இஸ்ரவேல் புத்திரரின் காணிக்கையாக கர்த்தருக்கு முன்பாக அசைவாட்டப்படும் காணிக்கையாய் நிறுத்த கடவன். இங்கு இஸ்ரவேல் புத்திரர்கள் லேவியர்களுடைய தலையின் மேல, லேவியருக்கு மேல கைகளை வைக்கணும். ஏன்னா இந்த இஸ்ரவேல் புத்திரருக்காக தான், முதற் பலனாக பிறந்த இந்த முதற் பேரானவர்களுக்காக வேண்டிதான் கர்த்தர் இந்த லேவியரை தேர்ந்தெடுத்திருக்கிறார். இந்த இஸ்ரவேல் புத்திரரின் காணிக்கையாக கர்த்தருக்கு முன்பாக இந்த லேவியர்கள் அசைவாட்டப்படும் காணிக்கையாக நிறுத்தப்பட வேண்டும். அதன் பின் லேவியர் தங்கள் கைகளை காளைகளுடைய தலையின் மேல் வைப்பார்களாக. பின்பு நீ லேவியருக்காக பாவ நிவர்த்தி செய்யும் பொருட்டு கர்த்தருக்கு அவைகளில் ஒன்றை பாவ நிவாரண பலியாகவும் மற்றொன்றை சர்வாங்க தகன பலியாகவும் செலுத்தி லேவியரை ஆரோனுக்கும் அவன் குமாரனுக்கும் முன்பாக நிறுத்தி அவர்களை கர்த்தருக்கு அசைவாட்டப்படும் காணிக்கையாக்கி, இப்படி நீ லேவியரை இஸ்ரவேல் புத்திரரிலிருந்து பிரித்தெடுக்க கடவாய். லேவியர் என்னுடையவர்களாய் இருப்பார்கள். இதே எண்ணாகமம் 3வது அதிகாரம் 12வது வசனத்தில் இஸ்ரவேல் புத்திரரில் கர்ப்பம் திறந்து பிறக்கிற முதற் பேரான யாவுக்கும் பதிலாக நான் லேவியரை இஸ்ரவேல் புத்திரரிலிருந்து எடுத்துக்கொண்டேன், அவர்கள் என்னுடையவர்களாயிருக்கிறார்கள் என்று 3வது அதிகாரத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி அவர்களை சுத்திகரித்து அவர்களை அசைவாட்டும் காணிக்கையாக்க கடவாய். அதன் பின்பு லேவியர் ஆசரிப்பு கூடாரத்தில் பணிவிடை செய்ய பிரவேசிக்க கடவர்கள். இந்த மாதிரி சுத்திகரிப்பு செய்து பலிகள் எல்லாம் சர்வாங்க தகன பலி, பாவ நிவாரண பலி, போஜன பலி எல்லாவற்றையும் ஆசரிப்பு கூடாரத்துக்கு முன்னாடி பலியெல்லாம் செலுத்தி அதன் பின்புதான் இந்த லேவியர்களுக்கு, லேவியர் 3 கோத்திரங்கள், கோகாத்தியர், கெர்சோனியர், மெராரி புத்திரர், இந்த கோத்திரங்களுக்கு ஒவ்வொரு கோத்திரங்களுக்கும் ஒவ்வொரு பணிவிடைகளை ஆல்ரெடி இவங்க கொடுத்திருக்காங்க. அந்த பணிவிடைகளை செய்கிறதற்கு அதன் பின்புதான் இவர்கள் அந்த ஆசரிப்பு கூடாரத்துல வந்து பிரவேசிக்க வேண்டும். இஸ்ரவேல் புத்திரரிலிருந்து அவர்கள் எனக்கு முற்றிலும் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரிலும் கர்ப்பம் திறந்து பிறக்கிற சகல முதற் பேருக்கும் பதிலாக அவர்களை எனக்கு எடுத்துக்கொண்டேன்.
இஸ்ரவேல் புத்திரரில் மனிதரிலும் மிருக ஜீவன்களிலும் முதற் பேரானதெல்லாம் என்னுடையது. நான் எகிப்து தேசத்திலே முதற் பேரான யாவையும் சங்கரித்த நாளிலே அவைகளை எனக்கென்று பரிசுத்தப்படுத்தி பின்பு லேவியரை இஸ்ரவேல் புத்திரரிலுள்ள முதற்பேறு சகலத்திற்கும் பதிலாக எடுத்துக்கொண்டு லேவியர் இஸ்ரவேல் புத்திரருடைய பணிவிடையை ஆசரிப்பு கூடாரத்தில் செய்யும்படிக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்காக பாவ நிவிர்த்தி செய்யும்படிக்கும் இஸ்ரவேல் புத்திரர் தாங்களே பரிசுத்த ஸ்தலத்தில் சேருகிறதினால் இஸ்ரவேல் புத்திரரில் வாதை உண்டாகாதபடிக்கும் லேவியரை அவர்களிலிருந்து எடுத்து ஆரோனுக்கும் அவன் குமாரருக்கும் தத்தமாக கொடுத்தேன் என்றார். அப்ப லேவியர் இஸ்ரவேல் புத்திரருடைய பணிவிடைய ஆசரிப்பு கூடாரத்துல செய்யணும், இஸ்ரவேல் புத்திரருக்காக பாவ நிவிர்த்தி செய்யணும். இஸ்ரவேல் புத்திரர் அவங்களாவே பரிசுத்த ஸ்தலத்துல சேர்ந்து ஒரு வாதை வராதபடிக்கு இவங்க தான் காத்து கொள்ளணும். அதுக்காக இந்த லேவியரை அந்த இஸ்ரவேல் புத்திரரிலிருந்து கர்த்தர் பிரித்தெடுத்து ஆரோனுக்கும் அவன் குமாரருக்கும் தத்தமாக கொடுத்தார். எண்ணாகம 4வது அதிகாரம் 47-48 வசனங்கள்ல மோசேயினாலும் ஆரோனாலும் இஸ்ரவேலின் பிரபுக்களாலும் எண்ணப்பட்டவர்களும் ஆகிய எல்லாரும் இந்த லேவியர்கள் எல்லாரும் 8580 பேரா இருந்தார்கள். இந்த 8580 பேரும் இந்த 3 கோத்திரத்திலும் உள்ளவர்கள். கெர்ஷோன், கோகாத், மராரி கோத்திரத்தில் உள்ளவங்க. இவங்க தான் இப்போ பரிசுத்தப்படுத்தப்பட்டு கர்த்தருடைய ஊழியத்திற்காக பிரதிஷ்டை பண்ணப்படுகிறார்கள். அப்பொழுது மோசேயும் ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரரின் சபையார் யாவரும் கர்த்தர் லேவியரை குறித்து மோசேக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் லேவியருக்கு செய்தார்கள். எண்ணாகமம் 3:6-7 வசனங்கள்ல, நீ லேவி கோத்திரத்தாரை சேர்த்து அவர்கள் ஆசாரியனாகிய ஆரோனுக்கு பணிவிடை செய்யும்படி அவர்களை நிறுத்து. அவர்கள் ஆசரிப்பு கூடாரத்துக்கு முன்பாக அவனுடைய காவலையும் எல்லா சபையின் காவலையும் காத்து வாசஸ்தலத்தின் பணிவிடை வேலைகளை செய்ய கடவர்கள். இப்படி ஆரோனுடைய பணிவிடையை அவங்க செய்யணும். அந்த ஆரோனுடைய பணிவிடை செய்யறது இல்லாம அந்த ஆரோனுடைய காவலை காக்கணும். எல்லா சபையின் காவல், அந்த இஸ்ரவேல் சபையின் காவலை காக்கணும். வாசஸ்தலத்தின் பணிவிடை வேலைகளையும் செய்யணும். இதுக்காக தான் இப்ப இவர்களை சுத்திகரித்து கர்த்தருக்காக ஊழியம் செய்ய தெரிந்தெடுத்திருக்கிறார்கள். லேவியர் சுத்திகரிக்கப்பட்டு தங்கள் வஸ்திரங்களை தோய்த்தார்கள். பின்பு ஆரோன் அவர்களை கர்த்தருக்கு முன்பாக அசைவாட்டும் காணிக்கையாக நிறுத்தி அவர்களை சுத்திகரிக்க அவர்களுக்காக பாவ நிவர்த்தி செய்தான். அதற்கு பின்பு லேவியர் ஆரோனுக்கும் அவன் குமாரருக்கும் முன்பாக ஆசரிப்பு கூடாரத்தில் தங்கள் பணிவிடையை செய்யும்படி பிரவேசித்தார்கள். கர்த்தர் லேவியரை குறித்து மோசேக்கு கட்டளையிட்டபடியே அவர்களுக்கு செய்தார்கள்.
பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, லேவியருக்குரிய கட்டளை என்னவென்றால், 25 வயது முதல் அதற்கு மேற்பட்ட வயதுள்ள யாவரும் ஆசரிப்பு கூடாரத்தின் பணிவிடையை செய்யும் சேனையிலே சேவிக்க வேண்டும். நம்ம 4வது அதிகாரம் 3வது வசனத்துல பார்த்தோம். ஆசரிப்பு கூடாரத்திலே வேலை செய்யும் சேனைக்கு உட்படத்தக்க 30 வயது முதல் 50 வயது வரைக்கும் உள்ள எல்லாரையும் எண்ணி தொகையிடுவாயாக. இங்க 25 வயது முதலே அதற்கு மேற்பட்டவர்கள் யாவரும் பணிவிடையை செய்ய வேண்டும் என்று இங்க மென்ஷன் பண்ணியிருக்கு. 4வது அதிகாரத்துல 30 வயது முதல் 50 வயது வரை. 50 வயதுக்கு மேற்பட்டவர்கள் வேலை செய்யாமல் திருப்பணி சேனையை விட்டு ஆசரிப்பு கூடாரத்தின் காவலை காக்கிறதற்கு தங்கள் சகோதரரோட ஊழியம் செய்வதை அன்றி வேறொரு சேவகமும் செய்ய வேண்டியதில்லை. இப்படி லேவியர் செய்ய வேண்டிய வேலைகளை குறித்து திட்டம் பண்ண கடவாய் என்றார். குறிப்புகள். லேவி கோத்திரத்தின் முக்கியமான வேலையை குறித்து எண்ணாகமம் 1வது அதிகாரம் 47 வசனத்திலிருந்து 54வது வசனம் வரை கர்த்தர் குறிப்பிட்டுள்ளார். லேவியரின் சேனைகள் பாளையங்களின் நடுவு பிரயாணப்பட்டு போனோம்னு சொல்லிட்டு 2வது அதிகாரம் 17வது வசனத்துல குறிப்பிடப்பட்டுள்ளது. லேவியர்களை வாசஸ்தலத்தின் பணிவிடைக்காக தெரிந்தெடுத்ததை குறித்து எண்ணாகமம் 3வது அதிகாரம் 5வது வசனத்திலிருந்து 13வது வசனம் வரைக்கும் குறிப்பிடப்பட்டுள்ளது. லேவியர்களின் கணக்கெடுப்பு கட்டளையிடப்பட்டது 3வது அதிகாரம் 14 16 வரை. லேவியருடைய பிதாக்களின் வம்சத்தார், அதாவது லேவியருடைய புத்திரர்கள் கோகாத், கெர்ஷோன், மெராரி இவர்களை குறித்தெல்லாம் இவர்களுடைய வம்சத்தை குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளது. 3வது அதிகாரம் 17வது வசனத்திலிருந்து 20வது வசனம் வரை. லேவி கோத்திரத்தார் என்னென்ன வேலைகள் செய்ய வேண்டும் என்பதை குறித்து ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் வேலைகள் பிரித்து கொடுக்கப்பட்டதை குறித்து 4வது அதிகாரத்துல குறிப்பிடப்பட்டுள்ளது. லேவியர்களின் சுத்திகரிப்பு மற்றும் அர்ப்பணிப்பை குறித்து இந்த அதிகாரத்துல நம்ம 5வது வசனத்திலிருந்து 26வது வசனம் வரைக்கும் பார்த்தோம். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து, பாதுகாத்து, பராமரித்து, போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக உங்களை வைப்பாராக. ஆமேன்.